அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் நமக்காக எங்கே உண்டாயிருக்கிறது? A. பூமி, B. பரலோகம், C. பாதாளம், D. ஒலிவமலை. சரியான விடை பி. பரலோகம். நாம் எதை விட்டுவிடக்கூடாது? ஏ. அன்பு, பி. சாந்தம், சி. தைரியம், டி. ஆசை. சரியான விடை சி. தைரியம். நாம் யாருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும்? ஏ. அப்பா, பி. தேவன், சி. அம்மா, டி. நண்பர்கள். சரியான விடை பி. தேவன். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு எது நமக்கு வேண்டியதாயிருக்கிறது? ஏ. தாழ்மை, பி. தயவு, சி. இரக்கம், டி. பொறுமை. சரியான விடை டி. பொறுமை. இன்னும் கொஞ்ச காலத்தில் வருகிறவர் யார்? ஏ. இயேசு கிறிஸ்து, பி. அந்தி கிறிஸ்து, சி. எலியா, டி. மோசே. சரியான விடை ஏ. இயேசு கிறிஸ்து.